Hi friends, நம்ம free tech dot info Tamil சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண இன்டர்நெட் அப்ளிகேஷனை வச்சு நம்ம எப்படி அதிகப்படியான பணம் சம்பாதிப்பது, மாதமோ இல்லை வாரமோ எப்படி ஏர்ன்ஸ் பண்ணுறது, அதிகப்படியான ஏர்ன்ஸ் அப்படின்றது நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோஸ் மூலம் நம்ம தரப்போகிறோம். அதுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே சப் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், கூடவே அதையும் சப்ஸ்கிரைப் அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சாதாரண சப்ஸ்கிரைப் பண் அதாவது சப்ஸ்கிரைப் என்பது சாதாரண உங்களுக்கு ஒரு கிளிக் தான். அதனால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற ட்ரிக்ஸ், டிப்ஸ், ஹேக்கிங் பற்றின அன்பாக்ஸ் எல்லா விதமான தொழில்நுட்ப வீடியோஸும் உங்களுக்கு முதல்ல கிடச்சிரும். ஸோ ஓகே, இந்த அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்க்கோங்க நண்பா. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் ஏர்ன் மணி வீடியோஸ் போட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்துடும். இந்த அப்ளிகேஷன் வந்து ஜான்சேர் அப்படின்ற டெவலப்பரால் க்ரியேட் பண்ண அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் ஐக்கானும் இந்த அப்ளிகேஷனோட டெவலப்பர் நேம் மந்திரமாக மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ டாலர்ஸ் நான் ஏர்ன்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஏர்னிங்ஸ்ன்ற ஆப்ஷன் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துடும். ஷேர், அதாவது இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு மெயில் கேட்கும், அந்த மெயிலை போட்டு உள்ளே வந்துருங்க மந்திராமல். ஷேர் அப்படின்னா உங்களோட சொந்த அப்ளிகேஷன், நீங்கள் ஏதாவது உங்களோட ஓன் அப்ளிகேஷன் இருந்தால் நீங்கள் இந்த இதில் போய்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரீ ஸ்லாட் இருக்குது கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து மற்ற நண்பர்களால் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணப்படும். அதனால் உங்களுக்கு அதில் அந்த அந்த வழியாகவும் உங்களுக்கு பணம் ஏறும். இன்ஃபோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் அந்த அப்ளிகேஷன் பற்றி இன்ஃபர்மேஷன் வரும். பேமெண்ட் நீங்கள் நாற்பது டாலர் மினிமம் வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம இது வந்து நம்ம ரீடம் பண்ணிக்கலாம். Visa, Master card, PayPal and web money, Qiwi and pay bitcoin எல்லாத்தையுமே நம்ம ரீடம் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு ஏர்னிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துடும். நெக்ஸ்ட் கீழே ஏன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏன் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நெட்டு கொஞ்சம் ஸ்பீட் இருந்தால் இது ரொம்பவே பெட்டர் நண்பா. ஓகே, இப்படி ஒவ்வொரு டைமும் நீங்கள் கிளிக் பண்ணும் போதும் ஒவ்வொரு விதமான அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இப்போ நமக்கு வந்து குங்ஃபு பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு வீடியோ அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. இதுக்கு நாற்பத்தி மூணு செகண்ட் நீங்கள் ப்ளே பண்ணால் ஜீரோ பாயிண்ட் ஒன் டாலர் உங்களுக்கு கொடுப்பாங்க. வாட்ச் பண்ணுவோம். நாற்பத்தி மூணு செகண்ட் இந்த வீடியோஸ் ஓடணும், வெயிட் பண்ணுவோம். ப்ளே ஆகி ஓடட்டும்.
ஓகே, டைம் அவுட் ஆயிடுச்சு, நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அட்வர்டைஸ்மெண்ட் வரும், மேலே க்ளோஸ் பட்டன் இருக்கும். க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளிக் கேட்கும். நெக்ஸ்ட் பண்ணுங்கள். Four point four dollar one dollar add ஆயிடுச்சு. அதாவது point dollar point one dollar உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் மூலம் ஹை ஏர்னிங்ஸ் நீங்களும் பெறலாம். மாதம் குறைந்தபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா minimum one fifty dollar earns பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எந்த விதமான கமெண்ட்ஸாக இருந்தாலும் நம்மளோட கமெண்டேஷனை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணாலும் நம்ம கமெண்டேஷன் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you friends.